சிறுமலை கோவில் திருவிழா நடைபெறும் இடத்திற்கு அருகே கள்ளத்தனமாக மதுபானம் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் பாதிப்பு. கோபமடைந்த பெண்கள் 50க்கு மேற்பட்டோர் மது பாட்டில் பெட்டிகளை டீக்கடைக்குள் புகுந்து மதுபானங்களை எடுத்து சாலையில் வைத்து அரசு பேருந்தையும் சிறைபிடித்து சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டது சிறுமலை ஊராட்சி. இன்று சுமார் 20,000க்கு மேற்பட்ட மக்கள் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். 7 கிராமங்களை உள்ளடங்கிய சிறுமலையில் விவசாயம் மட்டுமே மக்களின் வாழ்வாதாரமாக உள்ளது. தற்போது சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். மேலும் சிறுமலை ஊராட்சி பகுதியில் அரசு மதுபான கடை கிடையாது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக காவல்துறை, வனத்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் ஆதரவுடன் சிறுமலை, பழையூர், புதூர், அகஸ்தியர்புரம், தென்மலை உள்ளிட்ட 6க்கும் மேற்பட்ட பகுதிகளில் கோபி என்பவர் கள்ளத்தனமாக மதுபானம் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இப்பகுதி மக்கள் பலமுறை திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் என புகார் அளித்து உள்ளனர். காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் சிறுமலை புது பகுதியில் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதே பகுதியில் உள்ள டீக்கடையில் கோபி என்பவர் மதுபானம் விற்பனை செய்து வருகிறார். இதை அறிந்த அப்பகுதி பெண்கள் திருவிழா நேரத்தில் மதுபானம் விற்கக்கூடாது என்று கூறியுள்ளனர். அவர்களையும் கோபத்தில் மிரட்டி துரத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கோபியின் டீக்கடைக்குள் புகுந்து அங்கு விற்பனைக்காக வைத்திருந்த அரசு அனுமதி இல்லாமல் கள்ளத்தனமாக வாங்கி வைத்திருந்த மதுபான பெட்டிகளை எடுத்து சாலையில் போட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சிறுமலை வனப்பகுதியில் விற்பனை செய்யப்படும் மதுபானம் இனி விற்பனை செய்யக்கூடாது. வனத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு செக்போஸ்டில் இருந்து மதுபானத்தை மலைக்கு கொண்டு செல்வதற்கு அனுமதி அளிக்கின்றனர். அவர்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு பேருந்தை வழிமறித்து பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்படியே தீ வச்சு விட்ருவோம்மா, எரியும். பாக்க அந்த பட்டியல போடுங்கம்மா, இதில் போடுங்கம்மா, அப்படியே தீ வச்சு விட்ருவோம்.
அப்படியே ஓடுறதெல்லாம் எடுக்கப்பா.
அடி அடியே போடு, போட்டு விடு, போட்டு விடு. இன்னொரு சாராயத்துக்கு ஒரு முடிவு.
ரொம்ப எமோஷன் ஆகாதம்மா.
ஏய், போயிடாத, செதறிடுவேன்.
என்ன கடைக்கு கடைக்காங்கண்ணா, கடைக்கு.
அங்கே நிறைய கிடக்கு.